என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, wife ஊருக்கு போயிட்டாங்க.
Wife ஊருக்கு போனது ஜாலியா இல்லை காலியா, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
wife இந்த வீடியோ. ஸோ wife ஊருக்கு போனால் நம்ம ஊர் சுற்றலாம் நல்ல, அது வந்து ஒரு ஜாலி. பட் ஆனால் ஒரு சில வேலைகள் இருக்குது, அந்த வேலைகள் நம்ம தான் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எல்லாம் வந்து துவச்சி காய போடுறோம் பார்த்தீங்களா, அது இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதெல்லாம் நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ காலியாக ஜாலியாங்கிறது ஃபைனலாக நம்ம பார்க்கலாம். எத்தனை ஜாலியான இருக்குது, எத்தனை காலியாக இருக்குது நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலியான வெரைட்டியில் தான் இதை வந்து சேர்க்க முடியும். ஜாலியான வெரைட்டியில் சேர்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முடிஞ்சோன்னா நம்ம பைக் ரைடு போகலாம் ஜாலியாக. யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க, எங்கேனாலும் போகலாம், எப்போனாலும் வரலாம். அது ஒரு ஜாலியான விஷயம். இப்போ என்ன தோணுது உங்கள் மனசில்? இது கூட ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு போயிடலாம்டா, ஜாலியாக இருக்கலாம் தானே தோணுது. அப்படிதான் எல்லாருக்கும் தோணும். ஆனால் எனக்கு தோணலை அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். சரியா? ஒரு வழியாக வந்து எல்லா துணியும் நம்மளே காய போட்டாச்சு. இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. இவ்வளோ நாள் இது நமக்கு தெரியாமல் போச்சு. இது ஒரு வேலைன்னு நினச்சி நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. எவ்வளோ துணியும் ஒரே ஆளாக காய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நெக்ஸ்ட் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தெளிக்க போகிறோம். இது கூட ஒன்றும் இல்லை, ஜாலியாக தெளிச்சிட்டே இருக்கலாம் பாருங்க. ஈஸியாக தெளிச்சிடலாம் தண்ணி. இது ஒரு கஷ்டமான வேலைன்னு நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஆல் ஹஸ்பண்ட்ஸ் இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே சிம்பிளான வேலை தான். நம்மளை வந்து நல்லா ஏமாத்துறாங்க. அப்போ நீங்கள் டெய்லி செய்ய வேண்டியதானேன்னு கேட்பீங்க, தெரியுது. டெய்லி செஞ்சால் கஷ்டம் தான், என்னைக்கோ ஒரு நாள் செஞ்சால் ஈஸி. செடிக்கே நம்ம ஈஸியாக தண்ணி வச்சாச்சு. ஜாலியாக தான் இருக்குது, ரொம்ப பிரச்சனைலாம் இல்லை. கம்பெனி ப்ரெஷரை தாங்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு சல்பி மேட்ரு தான். நல்லா பூ பூத்துருக்கு, எருக்கம்பூ நல்லா பூ பூத்துருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காஃபி போட போகிறோம். காஃபி போடுறது வந்து பெரிய வேலை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பேச்சுலர் ஆகும் போதே பண்ணது. கட் பண்ணிடலாம் சரியா? இப்போ வந்து பால் சுட வச்சாச்சு. அடுத்து வந்து காஃபி போட போகிறோம். இப்போ ரைஸும் போட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் நமக்கு வந்து இதெல்லாம் வந்து காலி ஐட்டத்தில் சேர்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வந்து கஷ்டமான வேலை தான். ஃப்ரீ பேடாக வந்து இருக்க முடியல. அடுத்து ஃப்ரீ பேடாக இருக்கிற ஐட்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டு போட்டு இப்போ நல்லா டான்ஸ் ஆட போகிறோம். அதெல்லாம் வந்து இப்போ தான் என்ஜாய். ஐயோ பால் பொங்கு.
காஃபி குடிக்க யாரெல்லாம் வரீங்க? காஃபியை நல்லா ஆற்றி குடித்தாதான் டேஸ்ட்டு. இப்போ வந்து காஃபி போட்டாச்சு. காஃபி குடிக்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு. நான் எப்போதுமே காஃபியில் வந்து ஏதாட்டும் ஸ்நாக்ஸ் உள்ளே போட்டு தான் குடிப்பேன். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. பட் ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். உங்களில் யார் இந்த மாதிரிலாம் போட்டு குடிப்பாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம காஃபி சாப்பிட போகலாமா? வாங்க. என்ன படம்? பார்க்கிங். ஆ புரியல. ஆ ஆன் பண்ண. பார்க்கிங் படம் போட்டாச்சு. ஆ பார்க்கிங் படம் போட்டு அப்படியே நம்மளும் வந்து காப்பி குடிச்சா அது நல்ல ஃபீலிங்காக தான் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து காலியான செக்மெண்ட்லாம் இப்போ பார்த்துருக்குறோம். ஜாலியான செக்மெண்ட் தான் இருக்கிறதே ரொம்ப ஸ்பெஷல். அதை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம். NELLAI TAMIZHAs.